இறந்து போனவர்களுக்காக குர்பானி கொடுக்கறதுல இரண்டு விதமான சட்டங்கள் இருக்கு. ஒன்னு, வசியத்து பண்ணிட்டு இறந்து போறது. ஒருத்தர் வசியத்து பண்ணிட்டு இறந்து போயிட்டாருன்னு வைங்களேன், எனக்கு பிறகு நான் மௌத்தா போனதற்கு பிறகு என்னுடைய சொத்திலிருந்து ஒரு பணத்தை எடுத்து எனக்காக குர்பானி கொடுக்கணும்னு வசியத்து பண்ணிட்டு ஒருத்தர் இறந்து போயிட்டாருன்னா அவருக்காக குர்பானி கொடுக்கணும். குர்பானி கொடுத்துட்டு அந்த கறியை நாம சாப்பிட முடியாது, அதை ஏழைகளுக்கு பங்கிட்டு தான தர்மமாக அதை கொடுத்து விட வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹுக்கு வசியத்து பண்ணாங்க, எனக்கு பிறகு நீங்க எனக்காக குர்பானி கொடுக்கணும்னு வசியத்து பண்ணாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு ஒவ்வொரு ஆண்டும் 2 ஆடுகளை கொடுத்தார்கள் என்று பார்க்கிறோம். ஒன்று தனக்காக கொடுத்தாங்க, இன்னொன்று இறுதி தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக வேண்டி கொடுத்தாங்க. இறந்தவர்களுக்காக குர்பானி கொடுக்கறதுல ரெண்டாவது ஒரு சட்டம் இருக்கு. தந்தை வசியத்தெல்லாம் பண்ணல, நாமளா விருப்பப்பட்டு அத்தாவுக்காகவோ அம்மாவுக்காகவோ இறந்து போனவங்களுக்காக குர்பானி கொடுத்தா அந்த கறியை தாராளமாக நாம் குடும்பத்தில் இருப்பவர்களும் அதை தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம்.